உலகெங்கும் வாழ்கின்ற அன்பு நெஞ்சங்களுக்கு தைத்திருநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். வாங்க பேசலாம் என்ற என்னுடைய வலைவொலி வாயிலாக இன்று தைப்பொங்கலின் சிறப்பு பற்றி உங்களோடு பேசுவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். தைப்பொங்கல் என்றும் தமிழர் திருநாள் என்றும் தைத்திருநாள் என்றும் உழவர் திருநாள் என்றும் அறுவடை திருநாள் என்றும் சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுவது இந்த தைப்பொங்கல் தினமாகும். உண்மையிலேயே இது திருநாள் என்பது நம் அனைவருக்கும் புலனாகும். முக்கியமாக தைத்திருநாள் தமிழ் ஆண்டில் வரும் முதலாவது மாதத்தின் முதலாம் திகதியில் நடைபெறும் உழவர் திருநாள் என்பது உழவர்கள் கொண்டாடும் திருநாளாகும். உலகுக்கு உணவு படைப்பவர்கள் உழவர்கள். உழவர்கள் சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் நாள். அதே நேரம் மக்கள் உழவர்களுக்கு நன்றி செலுத்தும் நாள் இந்த தைப்பொங்கல் நாளாகும். விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள்நின்று உடற்றும் பசி என்பது குறள். விண் பொய்க்காது மழை பருவத்தில் பெய்ய வேண்டுமாயின் சூரிய பகவான் கருணை வேண்டும். எனவே உழவு செய்வதற்கு மழை கட்டாயம் தேவை. மழை பெய்ய உதவும் சூரியனுக்கு நன்றி செலுத்துவதற்காக உழவர்கள் கொண்டாடும் திருநாள் தை மாதம் முதலாம் திகதி வரும் தைப்பொங்கல் திருநாளாகும். சூரியன், விவசாயி, மாடுகள், கால்நடைகளுக்கு நன்றி கூறும் நாள் குடும்பத்துடன் கொண்டாடப்படும் பெருநாளாகும். மக்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடும் இந்த திருநாள் உண்மையிலேயே மக்களுக்கு பெருமகிழ்ச்சியை அளிக்கக்கூடியதாக இருக்கும். தாய் மண்ணுக்கும் விவசாய தொழிலுக்கும் நன்றி கூறும் நாள். குடும்பத்துடனும் நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் அயலவர்களுடனும் ஒன்று கூடி சந்தோஷமாக கொண்டாடுவதால் இந்த திருநாள் ஒற்றுமையை மேம்படுத்துவதற்கு பொங்கல் திருநாளாகும். பொங்கலுக்கு அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல் என்று சொல்வார்கள். விவசாயத்துக்கு உதவும் மாடுகளுக்கு நன்றி செலுத்துவதற்காக மாட்டுப்பொங்கல் கொண்டாடப்படுகின்றது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது தமிழர்களின் நம்பிக்கையாகும். ஒவ்வொருவரும் தாம் நினைத்த காரியங்களை அல்லது ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். இந்த நாள் வாழ்க்கையின் நம்பிக்கையை வளர்க்க உதவும் இந்த திருநாளாகும். இதனால்தான் வள்ளுவர் கூறுகின்றார், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று. இந்த இரண்டு வரிகளை நம் நாடு மறந்ததால் தான் நாம் இன்று IMF மற்றும் அயல் நாடுகளுடன் கையேந்தி அவர்களை தொழுது வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது என்ற கசப்பான உண்மையை இந்த நேரத்தில் நினைவு கூறுவது பொருத்தமாகும் என்று நான் நினைக்கின்றேன். உழுதுண்டு வாழ்வதற்குப்பில்லை கண்டீர் பழுதுண்டு வேறோர் பணிக்கு என்பதும் திருக்குறள். இந்த குறளின் சொல்லப்பட்டிருக்கின்ற அர்த்தத்தை சரியாக புரிந்து கொண்டு விவசாயிகளுக்கும் விவசாயத்துக்கும் முன்னுரிமை கொடுத்து வாழ்வோம் என்று இந்த நாளில் திட சங்கற்பம் எடுத்துக்கொள்வோம் என்று அனைவரையும் வேண்டிக் கொண்டு, எதிர்வரும் காலங்களில் நாம் விவசாயத்துக்கு முன்னுரிமை வழங்குவதன் மூலமாக உலகுக்கு உணவு படைக்கும் விவசாயிகளை நாம் கௌரவிப்போம் என்று கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். உங்கள் அனைவருக்கும் தைத்திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த காணொளியை நீங்கள் பார்க்கும் பொழுது அதில் சொல்லப்பட்டிருக்கின்ற கருத்துக்கள் உங்களை கவர்ந்திருக்குமாயின், கருத்துக்களின் உண்மையை நீங்கள் புரிந்திருந்தால் தயவு செய்து உங்களுடைய விருப்பத்தை தெரிவித்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு லைக் கொடுத்து விடுங்கள் என்று வினயமாக வேண்டிக் கொள்ளுகின்றேன். உங்கள் அனைவருக்கும் வருகின்ற ஆண்டு சிறப்பான ஆண்டாகவும் உங்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஆண்டாகவும் மலர வேண்டும் என்று இந்த தைத்திருநாளில் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.